மனம் திருப்தி அடையும் ராசிகள், அதாவது எவ்வளோ தான் கொடுத்தாலும் மனசு திருப்தி அடையாமல், அதாவது ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுக்கக்கூடாதான்னு நினைக்கும். ஒரு வீடு கொடுத்தா ரெண்டு வீடு கொடுக்கக்கூடாதான்னு இப்படி மன அலைபாயிர நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கொஞ்சமாக கொடுத்தா கூட மனசு திருப்தி அடைகிற ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது காலபுருஷ தத்துவப்படி இந்தந்த ராசிகள் உங்களுக்கு வந்து மனம் திருப்தி அடையும். மனம் திருப்தி அடைஞ்சாதான் மனசே அமைதி பெறும். அந்த மனசு அமைதி வரலைன்னா உங்களுக்கு வந்து இதனால் நிறைய உடல் பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும். மன திருப்தி அடையாதவங்க வந்து ஒரு நோயை வரவழைச்சு கொள்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மன திருப்தி அடையும் ராசிகள் என்னென்னா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, கும்ப ராசிகள். இந்த ராசிகள்லாம் எவ்வளோ கிடைச்சாலும் அதை வச்சு மன திருப்தியோடு வாழ்வாங்க. மன திருப்தியோடு சந்தோஷத்தோடு வாழ்கிறது தான் வாழ்க்கை. எதை இருந்தாலும் இது பத்தலை அது பத்தலைன்னு சொல்லிக்கிட்டே வாழ்கிறது, மன அமைதி இல்லாமல் வாழ்கிறது வந்து ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடையாது. அதனால் இந்த ராசிகள்லாம் மன திருப்தியுடன் வாழ்வார்கள்.